பல்லவர் சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த இறை வார்த்தைக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதில் உம்முடைய மக்களை ஆசீர்வதிக்க என் நாவிலிருந்து பேசப்படுகிற வார்த்தை நீங்களா இருக்கணும்ப்பா. என்னை மறைத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாள் முழுவதும் அவருடைய சமூகம் நம்மோடு இருந்து அவருடைய பிரசன்னத்தினால மூடி நம்ம வாழ்க்கையில் இருக்க தடைகளிலிருந்தெல்லாம் உடைத்து உங்கள் வாழ்க்கையில் இருக்க தடைகளிலிருந்து வெளியே வர போகிறீங்க. ஆசீர்வாதத்தின் நன்மையை சுதந்திரிக்க போகிறீங்க. காணாத ஒரு ஆசீர்வாதம் இன்றைக்கு வரும், விசுவாசிங்க. இதுவரையும் பார்க்க நமக்கா இந்த நன்மை என்று பெருமிப்பீர்கள். கர்த்தர் அப்படிப்பட்ட மேன்மையை உங்களுக்கு தரப்போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. இன்றைக்கு வார்த்தைக்கு நான் கடந்து செல்வோம். யோவான் எழுதிய சுவிசேஷம் 10வது அதிகாரம் 14-15.
நானே நல்ல மேய்ப்பன்,
நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போல
பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும்
நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும்
நான் என்னுடையவைகளை அறிந்தும்
நான் என்னுடையவைகளை அறிந்திருந்தும்
என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன்.
என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். எங்க அருமையா ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன்.
ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன்.
நல்ல ஒரு வார்த்தையை ஆண்டவர் இயேசு சொல்றாரு. பிதா என்னை அறிஞ்சிருக்கிறது போல நானும் பிதாவை அறிஞ்சிருக்கிறது போல என்னுடைய ஆடுகளை நான் அறிஞ்சிருக்கிறேன். அந்த ஆடுகளும் என்னை பற்றி அறிஞ்சிருக்கு. ஆழமான வார்த்தை. ஒரு மேய்ப்பனானவனுக்கு ஆடுகளுடைய குணாதிசயங்கள் தெரியணும். யாக்கோபு சொல்லுகிறான், என் ஆடுகள் சினை ஆடுகள், மறி ஆடுகள், குட்டி ஆடுகள், பலவீனமானது, துரிதமாக ஓட்ட முடியாது மந்தைகளை, அது நடைகளுக்கு தக்கதான கொண்டு செல்லணும்னு சொல்லுகிறான். அதே போல நம்முடைய ஆண்டவர் நம்ம பலனுக்கு தகுந்தபடி தான் நடத்துவார், பலனுக்கு மிஞ்சி நடத்த மாட்டார். நம்முடைய தகப்பனை போல, கர்த்தராகிய இயேசுவை போல நம்மை புரிந்து அறிந்து கொண்டவர் யாருமே கிடையாது உலகத்தில். என் மனசு உங்கள் மனசு புண்படாமல் நம்முடைய வாழ்க்கையில் குறைவுகள் வந்தாலும் அந்த குறைவுகளை உணர்த்தி திருத்துகிற நல்ல தகப்பன், அவரை போல ஒருவரும் கிடையாது இந்த உலகத்தில். நீங்கள் அதை அனுபவிச்சாதான் தெரியும். ஒரு சொல்ல வேண்டியதை சொல்கிற விதமாக சொல்லி, தேவையில்லாத எடுக்கிற விதமாக எடுத்து, இதனால தான் அவர் எடுத்திருக்கிறார் நம்மளை விட்டு, சரியில்லை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட தகப்பன் சொல்லுகிறாரு, ஆடுகளை என் ஜனங்களை நான் நல்லா அறிஞ்சிருக்கிறேன். யார் என்ன குற்றம் சொன்னாலும் அவன் சொல்லிடுவார், அதெல்லாம் என்னை பற்றி அப்படியெல்லாம் அவன் அப்படி சொல்லியிருக்க மாட்டான் அப்படி சொல்லுவார்.
யூதாசை காட்டி கொடுத்த யூதாசையும் பார்த்து கேட்கிறாரு, சிநேகிதனே தான் சொல்றாரு. முத்தத்தினாலேயா மனுஷகுமாரனை காட்டி கொடுக்க போற? அந்நியாரும் துரோகின்னு சொல்லல, அவர் சிநேகிதன் தான் சொல்றார். மறுதளிச்ச பேதுருவையும் பார்த்து கேட்கிறாரு, இவர் எல்லாரையும் என் மேல அன்பா இருக்கிறியாப்பா? ஆண்டவர் கேட்ட கேள்வியில உடைக்கப்பட்டுட்டான் பேதுரு. இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் எப்படி நம்மளை திருத்துறாரு தெரியுமா? நம்ம அன்பு கூர்ந்தே திருத்துறாரு, அவர் நேசித்தே திருத்துறாரு. அநேக விஷயங்களில நம்மளை கவனித்து நமக்கு நன்மையானவைகளை கொடுத்து நமக்கு சொல்ற அன்பாக சொல்லி திருத்தி அவருடைய பிள்ளையாகவே வாழ வைக்கிறார். அவருடைய அன்பை விட்டு நம்மளால் அதைத்தான் பவுல் சொல்லுகிறாரு, சபையை விரோதமாக எழுப்பி சபையை பாழாக்கினவன், ஸ்தேவான் போன்ற பரிசுத்தவானுடைய மரணத்துக்கு காரணமான மனுஷன் ஆண்டவர் அன்பினால் தொடப்பட்ட பவுல் சொல்லுகிறாரு, அவருக்காக எல்லாத்தையும் விட்டுட்டேங்கிறார். அவர் முதல் நூற்றாண்டில் பெரிய கோடீஸ்வர பிரபு. அவர் அறிகிற அறிவின் மேன்மைக்காக எனக்கு இருக்கிற மேன்மை, அவ்வளோ பட்டம் தகுதி உள்ள மனிதன், அவ்வளோ பெரிய உயர்வு பெற்ற மனிதன், அவரை ஆண்டவர் அறிவதற்கு எல்லாவற்றையும் விட்டுட்டேன் நான், அது குப்பை என்று எண்ணுகிறேங்கிறான். அவர் அறிகிற அறிவின் மேன்மை தான் எனக்கு முக்கியம்ன்றான். பேர்பட்ட ஒரு அர்ப்பணிப்புகளை வர காரணம் கிறிஸ்துவின் அன்பு தான். அதான் சொல்றான், பசியோ பட்டினியோ வியாதியோ வியாகுலமோ கிறிஸ்து அன்பை விட்டு பிரிக்க மாட்டான் நிச்சயம். பவுலை குறித்து சொல்லுகிறாரு, அனனியா சொல்றான், சபையை பாழாக்கினவன், இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் துன்பப்படுத்துறவன், அவனை போய் கண்ணை திறக்க சொல்றீங்க, அவன் குருடாவே இருக்கட்டும் அப்படின்னு அனனியா சொல்றான். இல்லப்பா, நீ பார்க்கிற விதமா பார்க்கல, என் நாமத்திற்காக பிரஜாதிகளுக்கு, ராஜாக்களுக்கு, என் ஜனங்களுக்கு என்னை பற்றி சொல்லுவான், அதனால அவன் கண்ணை நீ திறந்து விடு. நீ அவனை துன்பப்படுத்துறவனா பார்த்துருக்கிற, இன்னைக்கு அல்ல, எனக்காக துன்பம் அனுபவிக்கிறவனா நான் அவனுக்கு காண்பிச்சிருக்கிறேன், அவன் அதை செய்வான். அதான் ஆசியாவில் நடந்த போராட்டத்தில் சொல்கிறான், ஊழியங்களை சொல்கிறான், ஒன்றை குறித்து நான் கவலைப்படலை, என் பிராணனு கூட அருமையாக எண்ணலை, நான் அவர்கிட்ட பெற்ற சுவிசேஷத்தை நிறைவேற்ற விரும்புகிறேங்கிறான். ஆண்டவருக்காக சாகிறதுக்கு ரெடி ஆயிட்டான். காரணம், அவருடைய அன்பு அந்த அளவுக்கு. அவனுடைய துரோகம் செய்தவனை, சபையை பாழாக்கினவனை, சிலருடைய மரணத்துக்கு காரணமாக இருந்தவனை மன்னிச்சது மாத்திரமல்ல, அவனை திருத்தி அவருடைய அன்புக்குள்ளே ஈர்க்கப்பட்டு எத்தனையோ அவர் மித்த அவருக்காக துன்பம் அனுபவிக்கிற மனிதனாக மாற்றிட்டார். எத்தனையோ பேரை வாழ வைக்க, செத்தவனை உயிரோடு எழுப்ப வைக்கிறார், முடவனை நடக்க வைக்கிறார். அப்படிப்பட்ட நன்மை செய்கிறவனா மாற்றிட்டார். அந்த அன்பு நம்முடைய வாழ்க்கையில பலருக்கு நன்மை செய்ய, பலரை நேசிக்க, பாவியா இருந்தாலும் துரோகியா இருந்தாலும் நமக்கு துரோகம் செய்தவனை நேசிக்கிறது தான் கிறிஸ்துவின் அன்பு. அந்த அன்புள்ளவனாய பவுலை மாற்றினாரு. இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்ம மாற்றினது அவருடைய அன்பு நம்மளை விரோதிக்கிறவங்களை நேசிக்க வைக்கிறதே, அதான் கிறிஸ்துவின் அன்பு.
விரோதிக்கிற ஜெபிக்க வைக்கிற, விரோதிக்கிறவன் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தை உருவாக்கிருச்சு. இப்படிப்பட்ட அன்பை உருவாக்குறது தான் இயேசு சொல்றாரு, என்னுடைய அறிந்திருக்கிறேன், என்னுடையவைகளால் அறியப்பட்டிருக்கிறேன். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, யார் அறிஞ்சாலும் அறியால, உங்களை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரியா. எனக்கு புரியலையே, கணவன் புரியல, மனைவி புரியல, பிள்ளைய புரியல, அங்கலாய்க்காதீங்க. உங்களை என்னை அறிந்த இயேசு கிறிஸ்து அவர் போதும். உங்களை யார் என்ன விரோதமாக செய்தால் நன்மையே செய்யுங்க. பழிக்கு பழி வாங்காதீங்க, உதாசீனத்துக்கு உதாசீனப்படுத்தாதீங்க. ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க அழைக்கப்பட்ட அறிந்து எல்லாரையும் ஆசீர்வாதிங்க. ஒருத்தரையும் சபிக்காதீங்க, சாபம் போடாதீங்க, அதுக்கு பதிலாக ஆசீர்வதிங்க. அதுதான் ஆண்டவர் நமக்கு காண்பிக்கப்பட்ட அன்பு. அந்த அன்பை அலங்கரிக்க கர்த்தர் இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் செய்வோம் நல்ல பிதாவே, ஆமென்.